திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி ஆலயத்தில் பகல் பத்து உற்சவத்தின் ஆறாம் திருநாளாக நேற்றைய மாலை நாயக்கர் அலங்காரத்தில் பெருமாள் எழுந்தருளி ஆழ்வார்களுக்கு அருள் பாலித்தார். மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோவிலில் வைகுண்ட ஏகாதசி விழா பகல் 10 ராப்பத்து என மொத்தம் 20 தினங்கள் கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த பகல் பத்து உற்சவத்தில் ஆறாம் நாள் நேற்று மாலை கொண்டாடப்பட்டது. இதில் ராஜகோபால சுவாமி விஜயராகவ நாயக்கர் அலங்காரத்தில் காட்சியளித்தார். தமிழகத்தில் பெரிய ஆலயங்கள் கட்டி அதனை கலாச்சார சின்னமாகவும் பக்தி மார்க்கத்தின் வழியாகவும் விட்டுச் சென்றதில் நாயக்கர் மன்னர்களின் பங்கு முக்கியதானதாகும். எனவே வைகுண்ட ஏகாதசி விழாவின் ஆறாம் திருநாளன்று பெருமாளுக்கு நாயக்க மன்னரான விஜயராகவ நாயக்கர் அலங்காரம் செய்வது சிறப்பாகும். கோவிலில் உள்ளே புறப்பாடு கண்டருளிய பெருமாள் ஆழ்வார்களின் சன்னதி முன்பு நின்றபொழுது பெருமாளின் சார்பாக ஆழ்வார்களுக்கு ஷடாரி மரியாதை செய்யப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் பெருமாளை கண்டு வணங்கிச் சென்றனர்.